இன்றைக்கி சமுதாயத்தில் பெரும்பாலானோர் இறைவனுக்கு இந்த நேரத்தில் இப்படி தான் பூஜைகள் செய்யணும், இப்படி வழிபடணும், இந்த சமய சடங்குகள் செய்யணும், பரிகாரங்கள் செய்யணும், நேரம் காலம் பார்ப்பது, சகுனம் பார்ப்பது, இப்படி இந்த மூட நம்பிக்கைகளை தான் ஆன்மீகம்னு நினச்சிட்டு இருக்காங்க. மூட நம்பிக்கை அப்படிங்கிறது மனிதனுக்கு மிகப்பெரிய பயம். அந்த பயத்தை சமாளிக்க அவனே உருவாக்கியது தான் இந்த மூட நம்பிக்கை. இது ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது அப்படிங்கிற கேள்விக்கு காரணம் தெரியாத போது அவனே அங்கு காரணத்தை உருவாக்குறான். அதாவது கற்பனை கதையை உருவாக்குறான். இப்படி அவனே உருவாக்கக்கூடியது தான் இந்த மூட நம்பிக்கை. இந்த அறியாமையாலும் பயத்தாலையும் மனிதனே உருவாக்கியது தான் மூட நம்பிக்கை அப்படிங்கிறது. மூட நம்பிக்கை அப்படிங்கிறது நம்புவது. ஆனால் ஆன்மீகம் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாத எதையோ ஒன்றை நம்புவது அல்ல. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்தியத்தை உணர்ந்து அனுபவிக்கக்கூடியது. அதாவது கண்மூடித்தனமாக நம்புவது கிடையாது ஆன்மீகம், உணர்ந்து அனுபவிக்கக்கூடியது தான் ஆன்மீகம். மூட நம்பிக்கை உங்களை பாதுகாக்குதா பயமுறுத்துதா சொல்லுங்க? பயமுறுத்துது. அப்போ அந்த பயம் எப்படி ஆன்மீகமாக இருக்க முடியும்? சரியாக தெரிஞ்சுக்குங்க. மூட நம்பிக்கை பயத்தை அதிகரிக்கும், ஆன்மீகம் பயத்தை போக்க வைக்கும். அதாவது இறைவனுக்கு இதை செய்யணும், இந்த சமய சடங்கு செய்யணும் அப்படின்னு காலம் காலமாக செய்துட்டு வரீங்க. எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் பண்ணாங்க, அடுத்து எங்கள் அம்மா அப்பா பண்ணாங்க, இப்போ நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன் எதற்கு அப்படின்னு யாருமே கேள்வி கேட்கல, எல்லாரும் செய்கிறாங்களே அப்படின்னு செய்துட்டு வரீங்க. அப்படி இந்த நேரத்தில் இந்த பூஜைகள் இந்த சமய சடங்குகள் பண்ணலை அப்படின்னா இறைவன் நம்மளுடைய குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு கெட்டதை கொடுத்துருவான், ஒரு குடும்பத்துக்கு ஒரு பாதிப்பை கொடுத்துருவான், ஒரு கெட்டது நடந்துரும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏதாவது இந்த மாதிரி பண்ணலை அப்படின்னா இறைவன் தண்டனை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது தண்டனை கொடுக்கக்கூடியவன் இறைவன் இல்லை. இறைவன் அப்படின்னாலே அன்பு, கருணை, பாதுகாப்பு.
நீங்கள் தண்டனையை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா அது நீங்கள் செய்த செயலின் எதிர்விளைவு. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு எதிர்விளைவுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு. அதே தான் நீங்கள் செய்த செயலோட எதிர்விளைவை அனுபவிப்பது தான் தண்டனைங்கிறது. நீங்கள் இந்த சமய சடங்குகள், இந்த பூஜைகள் செய்யாதனால இறைவன் கொடுக்கக்கூடியது இல்லை அந்த தண்டனைங்கிறது. இதை சரியாக தெரிஞ்சுக்குங்க. உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறது முட்டாள்தனமான விஷயம் இல்லை, விழிப்புணர்வு. அதாவது நீங்கள் யார் என உணர்வது, உங்களை இயக்கும் சக்தியின் மூலத்தை உணர்வது, உங்களுக்குள் மறைந்திருக்கும் அந்த தெய்வீகத்தை விழித்தெழ செய்வது, இதுதான் உண்மையான ஆன்மீகம். உங்களுடைய எண்ணங்கள்னா என்ன, மனம்னா என்ன, அறிவுனா என்ன, ஆணவம்னா என்ன, இதெல்லாம் ஒவ்வொன்றையும் தெரிந்து அதையெல்லாம் எப்படி கடந்து அந்த தெய்வீகத்தில் எப்படி நிலை பெறுவது அப்படின்னு கற்றுக்கொள்வது தான் ஆன்மீகம்ங்கிறத சரியாக தெரிஞ்சுக்குங்க. உங்களை உணர்ந்து அந்த தெய்வீகத்தில் நிலை பெற்று தெய்வீக வாழ்க்கை வாழ்வது தான் உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த நிலையில் நிலை பெறும்போது எந்த ஒரு முட்டாள்தனமான விஷயங்களும் எந்த மூட நம்பிக்கையும் உங்களுக்குள்ளே திணிக்க முடியாது. எதை கூறியும் உங்களை பயமுறுத்த முடியாதுன்னு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் பயத்தில் வாழ்கிறதுக்கு பிறந்தவர்கள் இல்லை. அந்த உண்மையை, அந்த சத்தியத்தை நேருக்கு நேர் சந்தித்து உணர்ந்து அனுபவிப்பதற்கு வாழ பிறந்தவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால் இந்த முட்டாள்தனமான இந்த மூட நம்பிக்கை எல்லாமே சிக்கிட்டு வாழ்க்கையை தொலைக்காதீங்க. அந்த சத்தியத்தில் நிலை பெற்று வாழ்க்கையை வாழுங்க. அப்போ தான் வாழ்க்கையோட வரமும் வாழ்க்கையோட கொண்டாட்டமும் என்னன்னு நீங்கள் உணர முடியும். இறைவனோட அன்பையும் கருணையும் பாதுகாப்பையும் அப்போ தான் நீங்கள் உணர முடியும். அது வரைக்கும் இந்த மாதிரி மூட நம்பிக்கையிலலாம் சிக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான் இருப்பீங்க. அதனால் இது மாதிரி விஷயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. உண்மையான ஆன்மீகம்ங்கிறது நீங்கள் யார் என உணர்ந்து அந்த தெய்வீகத்தில் நிலை பெறுவது தான் ஆன்மீகம்னு தெரிஞ்சு, அது வெளிநோக்கி பயணம் இல்லை, உங்களுடைய உள்நோக்கி பயணம், உங்களுக்குள்ளே பயணிப்பது தான். உங்களுக்குள்ளே பயணித்து உங்களை உணர்ந்து வாழ்வது தான் ஆன்மீகம் அப்படிங்கிறத தெரிஞ்சு உண்மையான ஆன்மீகத்தில் நிலை பெற்று வாழ்க்கையை கொண்டாடுங்க.